ஒரு சிங்கம் ஒன்று பசியோட காட்டில் அலைஞ்சிட்டு இருக்குது. அது கண்ணில் ஒரு குட்டி முயல் ஒன்று பார்க்குது. அந்த முயலை சாப்பிட்லான்னு சொல்லி கிட்ட போகும்போது கொஞ்ச தூரத்தில் ஒரு குட்டி யானையை பார்க்குது. முயலை விட்டுட்டு இந்த குட்டி யானையை சாப்பிட்லான்னு சொல்லி குட்டி யானையை துரத்த ஆரம்பிக்குது. குட்டி யானை உயிரை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிக்குது. சிங்கமும் குட்டி யானையை துரத்திட்டே இருக்கும்போது கொஞ்ச தூரத்தில் ஒரு காட்டெருமையை பார்க்குது. உடனே குட்டி யானையை விட்டுட்டு காட்டெருமையை துரத்த ஆரம்பிக்குது. காட்டெருமை ரொம்ப புத்திசாலித்தனமாக வேகமாக ஓட ஆரம்பிக்குது. உடனேவும் கொஞ்ச தூரத்தில் ஒரு புள்ளிமான் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த சிங்கம் இந்த காட்டெருமையை விட்டுட்டு புள்ளிமானை துரத்த ஆரம்பிக்குது. ரொம்ப நேரமாக ஓடிட்டே இருக்கிறதுனால சிங்கம் ரொம்ப டயர்டாகி புள்ளிமானை சிங்கத்தால் துரத்த முடியல, மயங்கி கீழே விழுந்துருது. அப்போ சிங்கம் நினைக்குது, இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்துருந்த முயலையே சாப்பிட்ருந்தா கூட நம்மளால் உயிரை காப்பாற்றிக்க முடிஞ்சிருக்கும், இப்போ நம்மளால் ஓடவே முடியல அப்படின்னு சொல்லி பசி மயக்கத்தில் கீழே விழுந்து சிங்கம் செத்து போயிடுது. சுட்டீஸ், நம்மள நிறைய பேர் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு செயல்படுறதே இல்லை. இன்னும் நிறைய பேர் ஒரு லட்சியமே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே முன்னேறணும்னு நினைக்கிறவங்க ஒரே லட்சியத்தோடு செயல்படணும். அந்த லட்சியத்தில் எப்போவும் உறுதியாக இருக்கணும். அப்போ தான் வெற்றி தேவதை நம்மக்கிட்ட வருவாங்க.